ஆ.
என்ன நீ சீக்கிரம் போகணும்னு சொன்ன, இன்னும் இங்கே இருக்க?
ஒன்றும் இல்லடி, ஒரு பத்து நாளாக என் பின்னாடி ஒருத்தன் சுத்துறான். அவன் பேர் கார்த்திக்னு சொல்கிறான். என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறான்டி. எங்கே போனாலும் என்னை ஃபாலோ பண்ணுறான்டி.
உனக்கு தான் இது பிடிக்காதுன்னு தெரியும்ல, அதை அவன்கிட்டே சொல்ல வேண்டியதானே?
சொன்னேன் சித்ரா, அது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. சுற்றி சுற்றி வந்தால் என் மனசு மாறும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். நான் எப்பயுமே மாற மாட்டேன்றது அவனுக்கு புரிய மாட்டேங்குது.
அவன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாதுடி.
நீ இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஏன் இந்த விஷயத்துல பதட்டமா இருக்க?
நான் பதட்டப்படலடி, என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
உனக்கு ஏற்கனவே அந்த சம்பவத்தை சொல்ல அவனே ஓடிடுவான்.
நான் ஏன் என்னை பற்றி அவன்கிட்ட சொல்லணும்?
அதுவும் சரிதான், உன் விருப்பப்படியே செய். சரி, நான் வரேன்.